கேட்டால், புலிப்பாணி முனிவருடைய சித்தருடைய பாடல்கள் இருக்குது இல்லையா? ஜாதகத்தின் அடிப்படையில் நிறைய புலிப்பாணி ஜோதிடம்னு ஒரு பெரிய புக்கே இருக்குது. புலிப்பாணி சித்தர் ஜோதிடத்துக்காக ஒரு பெரிய ஒரு இலக்கணமே வகுத்து வச்சிருக்கிறார். அந்த புலிப்பாணி முனிவருடைய ஜாதகத்தில் அந்த ஜாதக பாடல்கள் இருக்கு இல்லையா, அதை வெளியிட்டு இருக்கேன். அந்த பாடல்கள் பாடல்களுக்கு உண்டான விளக்கமும் போட்டுட்டு இருக்கேன். இப்போ தான் முதல்ல லக்கணங்கள் லக்கணங்களுக்கு உண்டான பலனை போட ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஜோதிடர்களுக்கும் ஜோதிடம் பயில விரும்புபவர்களுக்கும் இன்னும் நிறைய அந்த ஜோதிடத்தை பார்த்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கிற கூட தெரிஞ்சுக்கிறதுக்கும் நல்ல ஈஸியான முறையில் தெரிகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள், அப்போ தான் அது உங்களுக்கு புரியும். அருமையான அற்புதமான யாருக்கு கிடைக்க கிடைக்க முடியாத ஒரு அபூர்வமான ஒரு புஸ்தகம் அது. அது எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த புலிப்பாணி முனிவருடைய பாடல்களை விளக்கமாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு லக்னங்களுக்கு பலன் வருது, அடுத்தது ஆட்சி உச்சம் சம்மந்தப்பட்ட நிலை வருது, ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் என்ன சூட்சமமான பலன்கள் சொல்லலாங்கிறது இருக்குது. யோகங்கள் எத்தனைன்னு சொல்ல வரேன். அந்த யோகங்கள்னால எது எப்போ அது அந்த யோகங்கள் பலன் கொடுக்குங்கிறதுல சொல்ல வராரு. இதெல்லாம் அதை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை உங்களுக்கு அப்படியும் தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை தெரிஞ்சுக்குங்க. அந்த ஜோதிடத்தை பயில விரும்புகிறவர்களும் சரி, இல்லை பயில பா பாதி தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமல் இருக்கிறவங்களும் சரி, அதை கற்றுக்கலாம். அந்த ஜோதிடத்தை பார்த்தா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களோட சுயமான உங்கள் ஜோதிட முறையுமே நீங்கள் அதை சரிப்படுத்திக்கலாம், சரி பண்ணிக்கலாம். ஆகையால் நண்பர்கள் அதை வந்து நல்லா பயன்படுத்திக்கிங்க. அருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. புலிப்பாணி முனிவருடைய ஒரு அமை அந்த ஜாதக ஆராய்ச்சியெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா பெரிய விஷயம். அது நமக்கு கிடைச்சிருக்கு. அன்பர்கள் எல்லாரும் அதை நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்கிங்க. அருமையான தருணம், ஜோதிடர்கள் ப பயில அருமையான தருணம், பழகிங்க. நன்றி, வணக்கம்.